எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம கார்த்திகை மாதத்தில் சொல்ல வேண்டிய ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் துதியை பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை மாதத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் கண் திறக்கிறதா ஐதீகம். அதனால் இந்த மாதத்தில் எல்லாருமே லக்ஷ்மி நரசிம்மரை ஆயிரத்தி எட்டு முறை வலம் வந்து தன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிப்பா. இந்த ஆயிரத்தி எட்டு முறைங்கிறது இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளில் ஒரு நாளைக்கு பத்து முறை, ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை, ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஏழு முறை, இந்த மாதிரி பிரித்து டிவைட் பண்ணி அதை வந்து அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவாள். அதாவது இந்த முப்பது நாளைக்குள்ளே ஆயிரத்தெட்டு முறை சுற்றணும். அது ஒரு அற்புதமான ஒரு வேண்டுதல். அதை நம்ம பண்ணோன்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். இந்த லக்ஷ்மி நரசிம்மரை மட்டும் இல்லாமல் பக்கத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் இல்லைன்னா பெருமாளையும் வலம் வந்து வேண்டிக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஆஞ்சநேயர் சந்நிதி இருந்ததுன்னா அதை இந்த கார்த்திகை மாதத்துக்குள்ளே ஆயிரத்தி எட்டு முறை வலம் வந்தால் நம்ம நினச்ச காரியம் நடக்கும். இதெல்லாம் முடியாத பட்சத்தில் லக்ஷ்மி நரசிம்மரோட அற்புதமான துதி ஒன்றை நம்ம இந்த மாதத்தில் சொல்கிறதன் மூலமாக நமக்கு நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அதாவது லக்ஷ்மி நரசிம்மருக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் இப்படி இப்படி நிறைய இருக்குது. இதில் நம்மளால் எதையுமே பாராயணம் பண்ண முடியலன்னா அவருடைய பெயர்கள் அதை மட்டும் சொன்னால் போதும். முப்பது வகையான பெயர்கள் இருக்குது, முப்பது விதமான பெயர்கள் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பெயரில் அவர் வந்து அருள் பாலிச்சுருக்கார். அந்த பெயர்களை தினசரி மூன்று முறை சொன்னாலே போதும், நம்ம லக்ஷ்மி நரசிம்மரோட பரிபூர்ண அருளை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். பல ஊர்களில் அருள் பாலிக்கும் நரசிம்மரின் திருப்பெயர்களை தினமும் மூன்று முறை பக்தியுடன் வாசிப்பவர்களின் நியாயமான தேவைகள் நிறைவேறும். அந்த பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அகோபில நரசிம்மர், அழகிய சிங்கர், அனந்த வீர விக்ரம நரசிம்மர், உக்ர நரசிம்மர், கதலி நரசிங்கர், கதலி லக்ஷ்மி நரசிம்மர், கதிர் நரசிம்மர், கருடாத்ரி லக்ஷ்மி நரசிம்மர், கல்யாண நரசிம்மர், குகாந்தர நரசிம்மர், குஞ்சால நரசிம்மர், கொம்பி நரசிம்மர், சாந்த நரசிம்மர், சிங்கப்பெருமாள், தெள்ளிய சிங்கர், நரசிங்கர், பானக நரசிம்மர், பாடலாத்ரி நரசிம்மர், பார்கவ நரசிம்மர், பாவன நரசிம்மர், பிரகலாத நரசிம்மர், பிரகலாத வரதன், பூவராக நரசிம்மர், மாலோல நரசிம்மர், யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், வரத யோக நரசிம்மர், வராக நரசிம்மர், வியாக்கிர நரசிம்மர், ஜுவாலா நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மருங்கிற இந்த அற்புதமான கடவுள், இந்த அற்புதமான தெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வரக்கூடியவர். அமிர்த கடிகை நேரத்தில் நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர். ஒரு முறை அழைத்தா அடுத்த முறை நம்ம கண் முன்னாடி தோன்றக்கூடியவர். அப்படிப்பட்ட நரசிம்மரை எந்தெந்த ஊர்களில் என்னென்ன பெயர்களில் அவர் அருள் பாலிக்கின்றாரோ அந்த பெயர்களை சொல்லி கூப்பிடும்போது மனம் மகிழ்ந்து உள்ளம் நெகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார். தினசரி மூன்று முறை இந்த பெயர்களை உச்சரித்தாலே நமக்கு நல்ல பயன்கள் வந்து சேரும். குறைந்தபட்சம் இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாள்லையும் இந்த முப்பது பெயர்களையும் தினசரி மூன்று முறை நம்ம பாராயணமாக பண்ணணும், ஸ்லோகமாக படித்தோன்னா நமக்கு நினச்ச காரியம் நடக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.